வணக்கம், குருவே சரணம். இந்த பதிவுல கொஞ்சம் உருப்படியா நம்ம லைஃபுக்கு தேவையானதை பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில இந்த உடலுக்காக நிறைய காய்கறிகளை எல்லாம் சாப்பிடுவோம், நல்லதுன்னு சொல்லி கேள்விப்பட்டு இருப்போம். அடுத்தது இந்த பிள்ளையார் சக்தி வந்தா என்ன பண்ணுவோம், பிள்ளையாருக்கு பிடிக்குன்னுட்டு நாகப்பழத்துல இருந்து சோளம், கரும்பு இது எல்லாம் நம்ம வச்சு வணங்குறோம்ல. அது ஒரு நாளாவது நம்ம எதுக்கு வணங்குறோம், பிள்ளையாருக்கு பிடிக்கும் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அதே தான் நம்மளுக்கு தெரிஞ்சதாதான், எனக்கு சத்தியமா தான் தெரியும். அதுக்குள்ளால என்ன ஒரு கருத்துக்கள் இருக்குன்னுட்டு என் குரு சொன்ன பாடத்துல இருந்து உங்களுக்கு கொஞ்சமான தெளிவுகளை கொடுக்குறேன். அதாவது ஞாபகப்பழம் வைப்பாங்க பாருங்க, பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிக்குன்னுட்டு. நாங்கெல்லாம் சின்ன வயசுல மடி கட்டிக்கிட்டு மரத்து மேலே ஏறி பறிச்சு போடணும். அதனாலதான் உங்களுக்கு தெளிவுகளை கொடுக்குறேன். அந்த நாகப்பழம் எதுக்கு பிள்ளையாருக்கு வைக்கிறாங்கன்னா, பிள்ளையாரு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஞான பிள்ளையாருங்க, பிள்ளையாருக்கு பேரு. பிள்ளையார் வயிற்றுக்குள்ள இருக்கிறது எல்லாம் நான் நினைச்சுக்குவேன் சாப்பாடுன்னுட்டு, அது கிடையாது, வாசியோக காத்துங்க. அந்த நாகப்பழம் எதுக்குன்னா, அது ஒரு சக்திகள் ஒரு மனிதனுக்குள்ள தூண்டுறது. நம்ம சில பழங்கள் காய்கறிகள் எல்லாம் ஒரு ஒரு சக்திகளுக்கு உருவாக நம்மளுக்கு மாறப்படுது. இந்த ஒரு தெளிவுகளுக்காக தான் இந்த பதிவுகள். சிந்திச்சு பாருங்க. நன்றி.
நன்றியை வாய்விட்டு கூறினேன்.
பேரழகும் சின்ன பேரழகும்.